Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் தொகுதியில பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை போட்டியிட்டார். அவருக்கு மூன்றாம் இடம் கிடைப்பது கூட கஷ்டம் என்றுதான் பல சர்வேக்கள் சொல்வதாக நம்மளால ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் தொகுதியை முன்வைத்து பல்வேறு விஷயங்கள் நடந்து வருவதை நம்மளால பார்க்க முடியுது. மிக முக்கியமாக இறுதியாக பாத்தீங்க அப்படின்னா கோவை தேர்தலுடைய ரிசல்ட்டை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு என்பது தொடரப்பட்டுச்சு. அந்த வழக்கை நீதிமன்றம் இப்ப தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அண்ணாமலை பயன்படுத்திய கடைசி ஆயுதமே காலியாயிருச்சு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் இது குறித்து எழுதிட்டு வராங்க. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, ஏன் கோவை ரிசல்ட்டை வெளியிட தடை கிடையாதுன்னு சொல்லி நீதிபதி சொன்னார்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுவாங்க.
இந்த வழக்கு வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மருத்துவர் சுதந்திர கண்ணன் என்பவர் மூலமாக தொடரப்பட்டது. அவர் வந்து கோவை தொகுதியில நஞ்சுண்டாபுரம் அப்படிங்கிற பகுதியில அவர் வசிக்கிறார். அவர் வந்து நான் என்னுடைய அவருடைய வாக்கும் அவருடைய மனைவியினுடைய வாக்கும் வந்து நீக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அவர் அந்த வழக்கை வந்து தொடர்ந்திருக்கிறார். எங்களை போலவே ஒரு பல்லாயிரக்கணக்கான பேருடைய வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இவங்களுக்கு வந்து இவர்களுடைய பெயர்களை வந்து மீண்டும் சேர்த்து இவர்களுக்கு வாக்களிப்பதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கிய பிறகுதான் இப்போது கோவை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற வாக்கை வந்து எண்ண வேண்டும், அதுவரை வாக்கு எண்ணிக்கைக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு தான் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டது. வந்து தலைமை நீதியரசர் கங்காபூர்வாலா, நீதியரசர் சந்திரசேகர் அடங்கிய அமர்வின் முன்பாக இது வந்து விசாரணைக்கு வந்தது. வந்தபோது வந்து தேர்தல் ஆணையத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம முன்னாடி நேர்காணல்ல கூட பேசியிருந்தோம். அதாவது கடந்த ஜனவரி மாதம் வந்து இது கொடுக்கப்பட்டு விட்டது, வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லி. இந்த வாக்காளர் பட்டியல் இதுதான், இதில் வந்து ஏதேனும் உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கிற பட்சத்தில் அவர்கள் வந்து தனியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது என்னுடைய பெயரை சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம், இல்லை அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் நம் வீட்டில் யாராவது ஒரு இறப்பு நிகழ்ந்து விட்டது என்றால் அவர்கள் பெயரை வந்து நீக்குவதோ, இல்லை ஒருவர் பெயர் வந்து இரண்டு இடங்களிலே இருக்கிறது, இப்போ ஒரு வீடு மாறி போயிருப்பார், அந்த இடத்துல இருக்கு இங்கேயே இருக்குன்னா அதில் ஏதாவது ஒரு வாக்கை வந்து அவர் நீக்கிக் கொள்ளலாம். இது போன்ற வந்து வாய்ப்புகள் வந்து ஜனவரி மாதம் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் கொடுக்கப்பட்ட போது அந்த வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அப்போதெல்லாம் விட்டு விட்டு இப்போது வந்து சொல்லுவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா மாநிலம் முழுக்க வந்து தேர்தல் வந்து நல்லபடியாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில வந்து இந்த காரணத்தை சொல்லி வாக்கு எண்ணிக்கைக்கு தடை விதிக்க முடியாது அப்படின்றத தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் வந்து அந்த வாதங்களை வந்து முன்வைத்தார். இன்னொன்று வந்து காரணம் என்ன அப்படின்னா, இதுல வந்து இவங்க எந்த இடத்துல ஒரு போதிய ஒரு சட்ட அறிவு கூட இல்லாம இவர் எப்படி ஐபிஎஸ்ஆ இருந்தாருன்னு தெரியல. இப்ப இந்த வழக்கை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு மருத்துவரை வைத்து போட வைப்பது போட வைத்திருக்கிறார். அப்ப இதுலயே என்ன அடிபட்டுருதுன்னா, அவர் இங்கே இல்லை. இப்ப நான் ஒரு இடத்துல இல்லைன்னா என் வாக்கு எடுக்க தானே செய்வாங்க. இப்ப நான் வந்து இங்கேயே வசிக்கிறேன், ஆனா என்னுடைய வாக்கு வந்து இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு அதுல.
ஆனால் இவர் வந்து இங்க நாட்டிலேயே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் பெயர் ஒருவேளை அதனால் அதன் காரணமாக கூட அவர் பெயர் எடுக்கப்பட்டிருக்கலாம். இதுல என்ன தவறு இருக்க முடியும்? அப்போ நீங்க ஒரு வெரிஃபிகேஷனுக்கு வர்றாங்க, ஆள் இல்லைன்றவாங்க, இல்ல தொடர்ச்சியாக பார்த்திருப்பார்கள், பல தேர்தலில் இவர் வாக்களித்திருக்கவே மாட்டார். அப்போ இந்த காரணங்களை முன்வைத்து அவருடைய மனுதாரருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற போதிய விளக்கங்களை எல்லாம் அவர்கள் கொடுத்தார்கள். இன்னொன்று வந்து இவங்க வந்து நம்ம ஏற்கனவே அந்த நேர்காணலே கூட நான் ஓப்பனா சொன்னேன். அதாவது இந்த ஒரு லட்சம் பேரோட வாக்கு இல்லைன்ற பட்டியலை உங்களால யாரும் இது வரைக்கும் சொல்ல முடிஞ்சா? ஒரு லட்சம் வாக்கு இல்லைன்னு தான் சொல்றீங்க. இதே பேச்சை தான் வினோஜ் செல்வம் பேசுறாரு, இதே பேச்சை வந்து அண்ணாமலையும் பேசுறாரு, இதையே தமிழிசையும் சொல்றாங்க. ஆனால் எந்த ஒரு லட்சம் பேர் அந்த பட்டியலை கொடுங்க. அப்போ இதே மாதிரியான வழக்கு இப்ப நீங்க ஒரு லட்சம் பேருக்கு இல்லை அப்படின்னா நேரம் ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இதே வழக்கு தொடர்ந்துருக்க வேணாமா? என் பேர் இல்லை, என் பேர் இல்லை, என் பேரை சேர்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்துருக்கணும்ல. அப்போ நீங்க வழக்கு வந்து தொடருகிற நபரே மெரிட் அடிப்படையிலேயே வாக்கு அவருடைய பெயர் வந்து விடுபட்டிருக்கிறது, எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது நீங்க எப்படி ஒரு லட்சம் பேருக்கான சொல்றது எல்லாமே வந்து தவறு என்பதை போன்ற வாதங்கள் வைக்கப்பட்ட பிறகு தலைமை நீதியரசர் கங்காபூர்வாலாவும் நீதியரசர் சந்திரசேகரும் இணைந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி இந்த வழக்கையே முடித்து வைத்து விட்டார். இது இது போல கோர முடியாது, நீங்க வந்து தேர்தல் ஆணையம் போதிய அவகாசம் வந்து கொடுத்திருக்கிறது, நீங்க வாக்காளர் பட்டியலை வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அதை முழுமையான பட்டியல் வந்து தேர்தல் அறிவிக்கப்படும் பொழுதுதான் கொடுக்கறது தான் முழுமை பட்டியல். ஜனவரி மாதம் கொடுக்கப்பட்டது வரைவு வாக்காளர் பட்டியல். சேஞ்சஸ் எல்லாம் முடிஞ்சு இருபத்தி ஏழு மார்ச்ல வந்து ஒரு பட்டியல் வந்தது. அந்த இருபத்தி ஏழு மார்ச்ல வந்த பட்டியலை வைத்துக் கொண்டுதான் தேர்தல் நடைபெற்றது. அப்போ நீங்க அந்த கேப்ல ஏன் சரி பார்க்கல அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையம் சொல்லி இந்த வழக்கை முடித்து வைத்து விட்டது. இதுல என்ன அப்படின்னா, பாஜகவிற்கு குறிப்பாக அண்ணாமலைக்கு என்ன அப்படின்னா, அவர்களிடம் ஒரு நிரந்தர கட்சிக்காரர்களே இல்லை, வாக்குச்சாவடி குழுக்கள். அதாவது நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்டா இருந்தாலும் சரி, அந்த பூத் லெவல் கமிட்டின்னு சொல்லி ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேர் வந்து தொடர்ச்சியாக அந்த பாகத்திலே இருக்கக்கூடிய வாக்காளர்களோடு தொடர்பிலே இருப்பார்கள். அப்ப அவங்களுக்கு தெரியும், இந்த பையன் இந்த ஊர்ல வேலை பார்க்கறான், இந்த பையன் இந்த ஊர், அந்த குடும்பங்களை பற்றிய புள்ளி விவரங்கள் தெரியும். இவர் எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ கோவை பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல இப்ப பேசுறாரு, நாம வந்து வாக்குச்சாவடி குழுக்களை வந்து இன்னும் வலிமைப்படுத்தணும், வட இந்தியாவில போய் தேர்தல் பணிகள்லாம் எப்படி செய்யணும்னு கத்துட்டு வரணும்னு சொல்றாரு. தேர்தல் ப பணிகளை எப்படி செய்வதுன்னு கத்துக்கிறதுக்கு நீங்க வட இந்தியாலாம் போக தேவையில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பாடம் பயின்றாலே போதும்.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க பேசும்போதே சொன்னீங்க அண்ணாமலை மட்டுமல்ல வினோத் செல்வமும் அதே போல தமிழிசையும் இதே போல வாக்காளர்கள்ல பேரை காணோம், பாஜகவுடைய வேட்பாளர் வாக்காளர்கள் தான் காணோம் அப்படின்றத சொன்னாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவர்கள் யாருமே அதுக்கு அடுத்த முயற்சிகள் எதுவுமே எடுக்கல, வெறும் குற்றச்சாட்டோட கடந்துட்டாங்க. ஆனா அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா மறுதேர்தல் கேட்டாரு. அவருக்கு ஆதரவா கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடத்தப்படுது. அந்த போராட்டத்தில் கூட கையில மைய வச்சுக்கிட்டே போராடுறதா பார்த்தோம். இப்ப ஒரு வழக்கு போடப்படுது. இப்படி தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் தொகுதியை வாக்கு எண்ணிக்கை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை ஏன் பாஜக செய்கிறது? அண்ணாமலை இதற்கு பின்னணி இருக்கிறாரா? ஏன் அவர் இப்படியான விஷயங்களை செய்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்வி இருக்கிறார். இதற்கான பதில்
இல்ல, தன்னுடைய தோல்வியை நியாயப்படுத்த வேண்டும், தன் தோல்விக்கு வந்து பின்னால் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத அவர் காட்டிக்கணும். அதன் காரணமாக தன்னுடைய தலைவர் பதவியை வந்து அவர் காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நீங்க அரவக்குறிச்சியில தோக்குறாரு சட்டமன்ற உறுப்பினருக்கு, அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தோக்குறாருன்னா அப்ப தொடர்ச்சியாக இன்றைக்கு ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட அண்ணாமலைங்கிற ஒரு பிம்பம் வந்து உடைந்து விடும் என்பதற்காக தன்னை வந்து இன்னும் வந்து அவர் ஒரு ஹீரோவா காட்டணும், அதாவது தன்னை வந்து டார்கெட் பண்ணி இப்படி பண்ணிட்டாங்க என்பதை போன்ற ஒரு காட்டி இதை வைத்து ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணணும், அதன் மூலமாக தேசிய தலைமையும் தன்னை தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் இவர் நினைச்சு இதெல்லாம் பண்றாரு. ஆஸ்திரேலியா இது என்னெல்லாம் பார்த்துட்டு கூட போதிய ஒரு அரசியல் அறிவோ இல்லை ஒரு சட்ட அறிவோ இருக்கிறவங்க வந்து இப்படி இது போன்ற செயல்களில் வந்து ஈடுபட மாட்டார்கள். இவருக்கு வந்து அது எதுவுமே இல்லைன்னா சும்மா ஏதோ ஒரு தன்னை ஒரு சினிமா ஹீரோ மாதிரி நினைச்சுக்கிறார். இப்போ சர்க்கார் படத்துல வந்துச்சு இல்லையா, அது மாதிரி வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வர்றாரு, வாக்கு வந்து போட்டாங்க இல்ல வாக்கு இல்லை, இதை வச்சு உடனே கேஸ் போட்டு உடனே தேர்தலை நிப்பாட்டிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து இவர் அந்த படத்தை பார்த்து விட்டு அதை போல செய்வதை போலத்தான் தெரியுது. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வாக்கு இல்லை, வாக்கு இல்லைன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம். நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மை தெரியுது, என் நான் உயிரோடு இருக்கிறேன், என் வாக்கு எங்கேன்னு ஒரு பதாகையை பிடித்திருக்கிறார். அவர் பிடித்திருக்கிற பதாகையை வந்து அந்த விரல்ல வந்து மை இருக்கு. இப்ப கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்குன்னு சொல்லுவாங்க. அண்ணாமலைட்ட அந்த கெட்டிக்காரத்தனத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்த நொடிகளிலேயே வந்து அவர் செய்த அந்த செயல் வந்து வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இன்னொன்று வந்து தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் வந்து அவர் தன்னை ஒரு பெரிய தலைவராக காட்டிக்கிட்டு வெளியே பேசினாலும் கூட உண்மையிலேயே அவர் தேர்தலை சந்திப்பதற்கு பயந்து கொண்டுதான் இருந்தார். நீங்க முந்தைய நேர்காணல் எல்லாத்துலயுமே அவர் என்ன சொன்னார்னா, நான் போட்டியிட போவதில்லை, நான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போக போறேன், எங்க கட்சியில போட்டியிடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க என்றெல்லாம் சொல்லி அவர் தேர்தல் உள்ளபடியே பயத்தின் காரணமாக அவர் தேர்தலை வந்து தவிர்த்து வந்தார். ஆனா தேசிய தலைமை என்ன செஞ்சுன்னா, நீ தானே சொல்லிட்டு இருக்க தமிழ்நாட்டுல வந்து கட்சி வளர்ந்துருச்சுன்னு, அப்ப நீயே நின்னுதான் ஆகணும், நீ நின்னு அதை நிரூபிச்சுக்காமின்னு சொல்லிருச்சு. அப்போ அவருக்கு வந்து வேறு வழி இல்லை, வழி இல்லாம தான் அவர் தேர்தல் களத்துக்கு வந்தார். அப்போ முதல்ல வந்து தனக்கு பயம் இல்லை, தான் ஜெயிச்சிருவேன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கொஞ்ச நாளைக்கு காட்டிக்கிட்டே இருந்துட்டு அடுத்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே வந்து தன்னுடைய தோல்விக்கு காரணம் தேடுகிற வேலையைத்தான் அவர் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தார். இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி kovai தேர்தலை தடுத்து நிறுத்தி விட வேண்டும். வேட்புமனு தாக்கல்ல பிரச்சனையை கிளப்புறாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு மேல பரப்புரை பண்றாரு. அப்ப அதை வைத்து ஏதாவது புகார் போகும், அந்த புகாரின் காரணமா தேர்தல் நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது ஆஹ் அதுக்காக வேண்டிய வேலைகளைத்தான் அவர் பார்த்தார். அங்கே திமுக நிர்வாகிகள் தாக்கப்பட்டார்கள். அடுத்து சொன்னாரு அமைச்சர் இவர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்குள்ளே இருந்துகிட்டே உத்தரவுலாம் பிறப்பிக்கிறாரு, அவருடைய ஏற்பாட்டின்படிதான் இங்க தேர்தல் பணி நடக்குது அப்படின்னாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் வந்து அவர் கோட்டால தான் படிச்சாருன்னு சொல்லி அவரை பத்தி சொன்னாரு. ஏன்னா அவருக்கு என்னன்னா ஒரு ஒருவரை பற்றி தனிப்பட்ட புகாராக சொன்னா அதை கொண்டு போய் வழக்காக்கி இந்த தேர்தல் ஏதாவது நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேர்தலை நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேலையை தான் வந்து அவர் தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா தேர்தல் நாளன்று பேட்டி என்ன கொடுத்தாருன்னா, அப்ப வந்து மெயின் பிக்சருக்கு வர்றாரு. ஆயிரம் கோடி செலவு பண்ணிட்டாங்க, திமுக அதிமுக கைகோர்த்து விட்டார்கள் என்னை வந்து தோற்கடிக்கிறதுக்காக. அப்போ அன்னைக்குதான் வந்து தேர்தல் அன்னைக்குதான் சொல்றாரு ஒரு லட்சம் வாக்கு வாக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னு. அப்போ இதெல்லாம் நீங்க ஒரு தேர்தல் பணி என்றால் அது it's not a part time job. ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த வாக்குச்சாவடி குழு, அந்த வாக்குச்சாவடியினுடைய முகவர் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம கொரோனா காலத்துல சொல்லுவோமே ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ்னு, அந்த மாதிரி அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க அந்த பணி வந்து செய்துகிட்டே இருக்கணுமே தவிர ஏதோ தேர்தல் நாள் அன்னைக்கு மட்டும் போய் செய்யற வேலை இல்லை. இவங்களுக்கு எப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் முகவராக போய் உள்ளே உட்காருவதற்கு கூட இவர்களிடம் ஆட்கள் இல்லை. வெளியே தான் இவங்க வந்து கட்சி வளர்ந்ததாக காட்டி கொண்டிருக்கிறார்கள் தவிர உள்ளபடி என்ன, நான் மதுரையில வந்து அன்னைக்கு தேர்தல் நாளன்று பல வாக்குச்சாவடிகளை போய் பார்க்கறதுக்காக போயிருந்தோம் நாங்க வழக்கறிஞர் குழுவுல. அன்றைக்கு நாங்கள் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைக்கு வாக்கா முகவர்களாக போய் அமர்ந்தவர்களோ இல்ல வெளியிலிருந்து பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணவங்களோ யாருன்னு பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் வந்து தனியார் நிறுவனங்களுக்கெல்லாம் விடுமுறை விடப்பட்டது. இப்ப நகைக்கடையில துணிக்கடைகள்ல வேலை செய்தவர்களை வந்து அன்னைக்கு ஒரு நாள் சம்பளத்துக்கு வந்து யாராவது ஒருத்தரை வச்சு நீ பத்து பேரை கூட்டிட்டு வா அப்படின்னு கூட்டி வைத்து அப்படி இருந்தவர்கள் தான் இவர்களுக்காக தேர்தல் பணியாற்றினவர்கள். இப்ப இதே நிலைமை தான் நான் பேசிய வரைக்கும் வே வெளியூர்களிலும் இதுதான் நிலைமை என்று சொன்னார். ஆக இப்படி இருக்கவங்களுக்கு ஒரு வரை வாக்காளர் பட்டியலில் உண்மையிலேயே தப்பு இருந்தாலும் கண்டுபிடிக்க தெரியாது. அப்ப இவர் பேர் விட்டு போனா இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க வந்து வெரிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸே பண்ணுவாங்க திமுகல வந்து. நீங்க ஒரு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு அவங்க அந்த வாக்காளர் பட்டியல் ஜாவிதாவை எடுத்துக்கொண்டு வீடு வீடா போவாங்க. வீடு வீடா போய் அங்க எல்லாரிடமும் கேட்டு அவர்கள் அந்த இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத அவர்கள் உறுதிப்படுத்துவார். அப்படி யாருக்கா விட்டு போச்சுன்னா அந்த முகாம் இருக்குங்க, சிறப்பு முகாம் இருக்கு, நீங்க வந்து அதுல வந்து உங்க பேரை பதிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து பணியாற்றிய காலத்தெல்லாம் விட்டுட்டு கடைசியில வந்து வந்து தோல்விக்கு காரணம் தேடுவதற்காக அவர் செய்த அனைத்தையும் வந்து அவருடைய அனைத்து நாடகங்களுக்கும் உச்ச உயர் நீதிமன்றம் வந்து முற்றுப்புள்ளி வைத்தது.
நீங்க சொன்ன அந்த கோயம்புத்தூர் கூட்டத்துலதான் ஐநூறு நாட்கள் தான் இன்னும் சட்டமன்றத்துக்கு இருக்கு, நம்ம கடுமையா உழைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலே அவருக்கு வெற்றி கிடைக்குமா என்ற தெரியல. ஒருவேளை தோல்வி கிடைத்தால் அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தான் பாஜக வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. சரி, அண்ணாமலை ஒரு பக்கம் இப்படியான குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் மீது வைக்க, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் வந்து பேஸ் ஒன் பேஸ் டூ இந்த தேர்தல்கள் நடைபெற்றதற்கு பின்பு எவ்வளவு சதவீதம் வாக்கு சதவீதம் வந்தது அப்படின்ற அந்த கணக்கை வந்து சரியா வெளியிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல கூட முதல்ல ஒரு வாக்கு சதவீதம் சொல்லப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் வாக்கு சதவீதம் குறைக்கப்பட்டுச்சு. அது கூட ஒரு நாட்கள்ல அந்த விவரங்கள் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் பேஸ் ஒன்ல வந்து பதினோரு நாட்களுக்கு பிறகு இந்த பட் எவ்வளவு சதவீதம்ன்றது வந்திருக்கு. அதே போல பேஸ் டூவுக்கு லேட்டா தான் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? தேர்தல் ஆணையம் ஏன் இது போன்ற காலதாமதங்களை செய்யுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினாலு தேர்தலுக்கு செஞ்ச அந்த விஷயங்களை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எதுவுமே செய்யல, பிரஸ் மீட்ல கூட விளக்கம் கொடுக்கல அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது பொதுவாக தேர்தல் ஆணையம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய ஒவ்வொரு வாக்குப்பதிவு ஒவ்வொரு கட்டங்கள் முடிந்த உடனே அந்த கட்டத்தில் என்ன வாக்குப்பதிவு நடந்தது அப்படிங்கிற புள்ளி விவரங்களோடு கொடுப்பார். அந்த புள்ளி விவரம் எப்படி இருக்கும்னா, ஒரு ஆண் வாக்காளர் எவ்வளவு, பெண் வாக்காளர் எவ்வளவு, மொத்த வாக்காளர் எவ்வளவு, அதில் வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவு, அந்த வாக்கு சதவீதமும் வந்து ஆண் வாக்கு சதவீதம் எவ்வளவு, பெண் வாக்கு சதவீதம் எவ்வளவு, மொத்த வாக்கு சதவீதம் எவ்வளவு. இன்னும் சொல்ல போனால் அது முந்தைய தேர்தல்களோடு ஒப்பிட்டு நீங்க சொன்ன மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இப்ப மதுரைனா மதுரை நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட போலிங் பர்சன்டேஜ் எவ்வளவு, இருபத்தி நாலுல போலிங் பர்சன்டேஜ் எவ்வளவு, இப்படி வந்து ஒரு டீட்டெயிலான வந்து ஒரு ரிப்போர்ட்டை தான் வந்து ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் கொடுத்து கொடுக்க வேண்டும். ஆனா இப்போ வந்து கிட்டத்தட்ட முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று பதினோரு நாட்களுக்கு பிறகு ஏப்ரல் முப்பதாம் தேதி தான் இவங்க வந்து அந்த பட்டியலை, அதாவது நேற்றைய தினம் தான் கொடுக்குறாங்க. அதே போன்று வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து இருபத்தி ஆறாம் தேதி நடந்து விட்டது. அதிலிருந்து நான்கு நாட்கள் கழித்து தான் இரண்டாவது கட்டத்துடையது. ரெண்டையுமே நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி வெளியிடப்பட்ட புள்ளி விவரமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்னதை போல முழுமையான புள்ளி விவரங்களாக இல்லை. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபேஸ் ஒன்ல வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதமும், ஃபேஸ் டூல வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று சதவீதமும் வந்து வந்திருக்கிறது அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அதிலும் ஃபேஸ் ஒன்னுல பாத்தீங்கன்னா மிக குறைந்த வாக்கு சதவீதமாக பீகார்ல வந்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தாறு சதவீதமும், அதே போல வந்து மிக அதிகபட்சமாக லட்சத்தீவுல வந்து எண்பத்தி நாலு சதவீதம் ஆஹ் வாக்குப்பதிவு வந்து நடந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதே போல இரண்டாவது கட்டத்தில் பாத்தீங்கன்னா மிக குறைந்த வாக்கு சதவீதம் எங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று செய்ய பூஜ்ஜியம் சதவீதமும், அதே போல வந்து மணி அதிகபட்சமாக மணிப்பூர்ல வந்து எண்பத்தி நாலு புள்ளி எட்டு ஐந்து சதவீதமும் பதிவாகி இருக்கிறது வாக்குகள் அப்படிங்கிறது புள்ளி விவரத்தை மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுல எந்த புள்ளி விவரங்கள் இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு கம்பேர் பண்ண அந்த ஒப்பீட்டு பட்டியல் வந்து இல்லை. ஒவ்வொரு இப்ப நீங்க மதுரை தொகுதியில இருந்திருக்கீங்கன்னா மதுரை தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு அப்படிங்கிற புள்ளி விவரம் இல்லை. அதே போல மொத்த வாக்காளர் குறித்த விவரங்களும் இல்லை. இப்போ நீங்க மதுரை வாக்காளர்கள் எவ்வளவு, திருநெல்வேலியில வாக்காளர் எவ்வளவு, கோயம்புத்தூர்ல வாக்காளர் எவ்வளவு, திருச்சியில வாக்காளர்கள் எவ்வளவு அப்படிங்கிற தெளிவான அந்த விவரங்கள் வந்து குறிப்பிடப்படவில்லை. வெப்சைட்ல பாத்தீங்கன்னா பீகார், டெல்லி, ஒடிசா போன்ற மாநிலங்கள்ல நடைபெற்ற வாக்குப்பதிவுகளை பற்றி எந்த விவரங்களுமே இணையதளத்துல இல்லை. ஸோ இப்படியெல்லாம் ஒரு முழுமையற்ற ஒரு புள்ளி விவரமாகத்தான் வந்து இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிற புள்ளி விவரங்கள் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கால அளவு பதினோரு நாள் நாலு நாள்னு நீட்டிக்கப்பட்டது ஒண்ணு. இன்னொன்று வந்து அதற்குள்ளாகவே குழப்பங்கள். இப்ப நீங்க முதல்ல கேள்வியிலே கேட்ட மாதிரி தமிழ்நாட்டிலேயே ஆரம்பத்துல ஒரு குழப்பம் இருந்தது. ஆனால் அது உடனடியாக சரி செய்யப்பட்டது.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த போலிங் ஆபீசர்ஸா ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் வந்த இந்த போலிங் ஆபீசர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஆப் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆப்ல வந்து அவங்க வாக்கு பதிவான வாக்குகளை வந்து பதிவேற்ற வேண்டும். ஒரு ஒரு மணி நேரமும் வந்து அவங்க அதை புள்ளி விவரங்களை டைப் பண்ணணும். இதுல வந்து ஒரு சில பள்ளிகளிலோ இல்லை ஒரு சில இடங்களிலோ நடந்த வாக்குச்சாவடிகளுக்குள்ள வந்து அவர்களுக்கு இணைய இணைப்பு வந்து சரியா கிடைக்கல. அதனால வந்து அவர்கள் பணிகள் முடிந்த பிறகு பிறகு அந்த விவரங்கள் அனைத்தையும் வந்து அவங்க அந்த ஆப்ல வந்து சேவ் பண்ணாங்க. அதனால வந்து அந்த இறுதியான புள்ளி விவரங்கள் வந்து மிகச்சரியான புள்ளி விவரங்கள் தாமதமாக அறிவிக்கப்பட்டது. ஆக தமிழ்நாட்டின் நிலை இப்படி என்றால், இப்போ தேர்தல் ஆணையம் இந்திய அளவிற்கு கொடுத்த புள்ளி விவரங்கள் எப்படி இருக்குன்னா, இப்போ முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஏப்ரல் பத்தொன்பது இரவு ஏழு மணிக்கு அவங்க ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அறுபது சதவீதம் ஓவர் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மட்டும் அவங்க அறிவிக்கிறாங்க. ஆனால் அதே இது இரவு எட்டு மணிக்கு, அந்த போலிங் முடிந்த அன்று இரவு எட்டு மணிக்கு வந்து பிடிஐக்கு கொடுத்த அந்த செய்தி அறிக்கையில வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறுபத்தி ரெண்டு புள்ளி மூன்று ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இறுதியாக இப்போது நேற்றைய தினம் கொடுத்திருக்கிற புள்ளி விவரத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதற்கு பிறகு இன்னொரு புள்ளி விவரம் என்ன கொடுக்குறாங்கன்னா அறுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறாங்க. அப்ப இறுதியாக நேற்றைய தினம் கொடுத்த புள்ளி விவரத்துல அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆறு சதவீதம் கூடி இருக்கிறது. எப்படி அப்படிங்கிறத ஒரு வந்து ஒரு மர்மமான ஒரு கேள்வியை வந்து எல்லோரும் எழுப்புகிறார். அதே போன்று இரண்டாம் கட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடந்தது. அன்றைய தினம் ஏழு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா அறுபது புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் அப்படிங்கிறாங்க. அடுத்து எட்டு மணிக்கு பிடிஐக்கு கொடுத்த செய்தி அறிக்கையில அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறாங்க. இறுதியாக நேற்றைய தினம் கொடுத்த புள்ளி விவரத்துல அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் அப்படிங்கிறாங்க. அப்போ இரண்டு கட்ட தேர்தல்களிலும் ஏறத்தாழ ஒரு ஆறு சதவீத வாக்குகள் வந்து கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து ஏன்னா ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத ஒரு சாதாரணமா நம்ம விடக்கூடிய ஒரு அளவு இல்லை. ஏன்னா இது வந்து நாளைக்கு வந்து இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுங்கிறதே வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா கூட இருக்கலாம். ஆஹ் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கிய கருவியாக இந்த ஆறு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது இருக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த காலதாமதமும் இது போன்ற ஒரு முறையற்ற புள்ளி விவரங்களும் வந்து ஒரு நியாயமான சந்தேகத்திற்கு தான் நமக்கு இடமளிக்கிறது.
ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இது போன்ற புள்ளி விவரங்களில் குளறுபடிகளை செஞ்சு கொண்டிருக்கும் போது சூழ்நிலையில தமிழ்நாட்டுல ஏற்கனவே நம்ம தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட போதே சொன்னோம், இவ்வளவு நாட்கள் ஏன் காலதாமதம் ஓட்டை எண்ணுவதற்கு, அப்ப நாற்பது நாட்களுக்கு மேலாக இவிஎம்ஐ பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். இப்ப அதை உறுதிப்படுத்தும் விதமாக பாத்தீங்கன்னா முதல் முதல்ல நீலகிரியில தான் சிசிடிவி வந்து பழுதாச்சு, அதுக்கு வெப்பம் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. சரி, நீலகிரி மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா ஒவ்வொரு தொகுதிகளாக தொடர்ச்சியாக சிசிடிவிகள் பழுதாகிட்டே வருது. எப்படி பாக்குறீங்க? முறைகேடுகளை செய்ய பாஜக துவங்கிருச்சு அப்படின்ற கருத்துக்களை மக்கள் வைக்கிறாங்க, உங்களுடைய பார்வை?
அதாவது சீசருடைய மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு பழமொழி இருக்கிறது.
அந்த வகையிலே வந்து தேர்தல் ஆணையம் வந்து மிக தெளிவு, ஒரு தன்னிச்சையான அமைப்பு, மிக தெளிவாக சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு தேர்தல் ஆணையம் இயங்க வேண்டும் என்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பு, விருப்பம் அனைத்தும். ஆனால் தற்போது நடந்து வருகிற செயல்கள் வந்து ஒரு மக்களிடையே ஒரு பதட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தத்தான் செய்கிறது. ஏன் அப்படின்னா வந்து இப்போ நீங்க நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா சிசிடிவி போக ஒரு மர்ம நபர் வந்து தேனி வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ளே ஒரு மர்ம நபர் நுழைய முயற்சித்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ இவர்கள் வந்து ஏதேனும் ஒரு முறைகேடுகளை செய்ய தொடங்குகிறார்களா? ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாஜக கூட்டணியினுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடுகிற தொகுதிகளில் தான் இது நடைபெறுகிறது. இப்போ நீங்க வந்து இது ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல நடக்கல. இப்போ நீலகிரியில் நடக்குதுன்னா அங்க மத்திய அமைச்சர் எல்முருகன் போட்டியிடுகிறார். தேனியில ஒருவர் உள்ளே நுழைய முயற்சிக்கிறாருன்னா தேனியில வந்து பாஜக கூட்டணியில வந்து அந்த அமமுகவுடைய தலைவர் தினகரன் போட்டுற போட்டியிடுகிறார். ஆக இப்படி இவர்கள் குறிப்பாக கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஐந்தாறு இடங்களிலாவது பாஜக கூட்டணி வென்றுவிடும் என்று மீண்டும் மீண்டும் அவர்கள் ஒரு கருத்தையும் மக்கள் மீது திணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக வந்து இப்போ ஒரு இந்த கருத்தை வந்து மக்களிடம் ஒரு விவாத பொருள் ஆக்கிவிட்டு பின்னணியிலே நாம் இது போல ஒரு முறைகேடுகளை செய்து வெற்றி பெற்று வந்து விட்டால் கூட மக்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வராது என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களா என்கிற ஒரு ஐயமும் மக்கள் மத்தியிலே எழாமல் இல்லை. ஆனா அதனால வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வந்து மிகச் சரியான ஒரு தொழில்நுட்ப குழுவினை அமைத்து, ஏன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கிறது, முப்பது நாட்களுக்கு மேல் இருக்கு. அப்போ இன்னி வந்து இவர்கள் சொல்வதை போல வெப்பத்தின் காரணமாக இது போன்ற பிரச்சனைகள் வருகிறதுன்னா இன்னும் வந்து வெப்பம் அதிகமாகும். அப்படிங்கும் போது அப்போ அதற்கேற்ற அளவில் வந்து தொழில்நுட்ப குழுவினரை இவர்கள் அமைக்க வேண்டும். ஆங்க ஏன்னா வந்து சிக்கல்கள் வந்து ஒரு மின்னணு தொழில்நுட்பத்தில் சிக்கல்கள் வருவது என்பது வந்து உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அதை சரி செய்வதற்கான ஒரு குழு வந்து தயார் நிலையிலே இருக்க வேண்டும். அப்போதுதான் வந்து அது சரி செய்யப்படும். ஏன்னா நீங்க கம்ப பிளான் ஆயிருச்சுன்னு சொல்லுவீங்க. இப்போ உங்களுக்கு சிசிடிவி பண்ணி கொடுத்த சர்வீஸ் ப்ரொவைடர் அவர் எங்கேயோ கூட இருக்கலாம். ஒரு சென்னை பெஸ்ட் பர்சன் கூட நாற்பது தொகுதிக்கு அவர் எல்லா இதுக்கும் பண்ணியிருக்கலாம். அப்ப நீங்க சொன்ன பிறகு அவர் அங்கிருந்து கால் புக் பண்ணி அவர் அதுக்கு மேல வந்து தன்னுடைய டீமை அனுப்பி அவர்கள் வந்து சரி செய்வதற்கு அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் ரொம்ப டைம் டிலே வந்து இருக்கும். அப்ப இது வந்து ஒரு மக்களிடையே வந்து ஒரு சந்தேகத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு தொழில்நுட்ப குழுவை ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை மையத்திலும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை எங்க சிசிடிவி கேமராக்களில் ஒரு சிக்கல் எழுகிறது என்று சொன்னால் அது உடனடியாக சீர் செய்யப்படுவதற்கான உத்தரவாதத்தை வந்து தேர்தல் ஆணையம் வழங்க வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கும் வந்து தாங்கள் அளித்த வாக்கு என்பது ஒரு பாதுகாப்பாக பத்திரமாக இருக்கிறது, ஒரு நியாயமான தேர்தல் முடிவுகள் வரும் என்கிற நம்பிக்கை மக்களுக்கும் இருக்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.